கரோனாவுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக சித்த மருத்துவ பிரிவு விரிவுபடுத்தப்படும். கனிமொழி எம்பி பேட்டி. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் மற்றும் மருத்துவ தேவைகள் குறித்து அறிய தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கனிமொழி எம்பி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். மருத்துவமனையில் கரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் மருத்துவமனையின் கரோனா முன்னெச்சரிக்கைக்காக செயல்படுத்தப்படும் ஏற்பாடுகள் குறித்தும் உதவி மையம் மற்றும் ஆக்சிஜனேற்ற மையம் உள்ளிட்டவற்றையும் ஆய்வு செய்து பார்வையிட்டனர். இதைத் தொடர்ந்து கனிமொழி எம்பி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் கரோனா தொற்று பரவல் அதிகரித்து வரும் நிலையில் கூடுதலாக ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய இருநூறு படுக்கைகள் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், திருச்செந்தூர், காயல்பட்டினம், கோவில்பட்டி, விளாத்திக்குளம் அரசு மருத்துவமனை மட்டுமின்றி அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கரோனாவுக்கு ஆக்சிஜன் வசதியுடன் படுக்கை அமைக்க நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் கரோனாவுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக சித்தா மருத்துவ பிரிவு விரிவுபடுத்தப்படுவதாகவும், இதில் கூடுதலாக எட்டு சித்த மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டு நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவார்கள் என்றும், சிறப்பு பயிற்சியாளர்கள் மூலம் யோகாசனம், பிராணாயாமம், மூச்சு பயிற்சி உள்ளிட்ட இயற்கை பயிற்சிகளும் அளிக்கப்பட உள்ளது என்றார். ஆய்வின் போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் செந்தில்ராஜ், தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அமைச்சர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், மாவட்ட ஆய் ஆட்சியாளர் அத்தனை பேரும் இங்கே இருக்கக்கூடிய பா மக்களுக்கான கொரோனா பாதுகாப்பு பணிகள், இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே இருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள், இதையெல்லாம் பார்வையிடுவதற்காக தூத்துக்குடி மருத்துவமனைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு முன்னாடியே வந்து ஒரு ஹெல்ப் டெஸ்க் ஒன்று போட்டிருக்காங்க. அங்கே வந்து இங்கே பேஷண்ட்ஸ் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இருக்கக்கூடியவர்கள் உள்ளே வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையால் அந்த ஹெல்ப் டெஸ்கில் வந்து அவங்க உடல் நலம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கே வந்து தடுப்பூசி போடப்படுகிறது, அப்புறம் எங்கே வந்து ஆக்சிஜன் பெட்ஸ் கிடைக்குது, இந்த மாதிரி எல்லா விவரங்களையும் அங்கே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பல மாணவர்கள் வந்து அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் பாராட்டத்தக்க வகையிலே. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வழிவகைகள் செய்யப்படுகிறது. ஆக்சிஜன் இருக்கக்கூடிய பெட்ஸ் கோவிட் பேஷண்ட்ஸ்க்கு அது வந்து அதிகப்படுத்தக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகிறது. இங்கே வந்து இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை, ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு இதுக்கு தான் பெட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஆக்சிஜன் பெட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு டூ ஹண்ட்ரட் பெட்ஸ் வந்து இங்கேயே இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு நான் முயற்சிகள் எடுக்கப்படுகிறது.
மாதிரி செட்ஸு எவ்வளோ பெட்ஸு?
பல இடங்களில் த தூத்துக்குடி, திருச்செந்தூரில் நூறு பெட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யப்படுகிறது. எல்லா இடத்துலையும் பிஹெச்சிஸில், காயல்பட்டினம் எல்லா இடங்கள்லையுமே எந்தெந்த பிஹெச்சிஸில் இடம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பெட்ஸ், ஆக்சிஜன் ஃபெசிலிட்டிஸோட பெட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கும்.
இந்த சித்தா ட்ரீட்மெண்ட் இங்கே தூத்துக்குடியில்
ரெடி பண்ணியிருக்கலாம் இருக்கு சார், பார்க்க போகிறேன் இப்போ.
தூத்துக்குடியிலையும் பண்ணியிருக்கோம், திருச்செந்தூர்லேயும் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்து இப்போ ஏசிம்டமேட்டிக்காக இருக்க பேஷண்ட்ஸ், கிரிட்டிக்கலாக இல்லாத பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும்.
அதில் அடிஷ்னல் எவ்வளோ டாக்டர்ஸு அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க?
எட்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் அதுக்கான பெட்ஸு, ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கு. யோகா, பிராணாயாமா இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கும் அங்கே வந்து யோகா ஸ்பெஷலிஸ்ட் தெரபிஸ்ட் வராங்க.